ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னாக்க, கார்த்திகை 3வது சோமவாரம் சங்காபிஷேகம், அதுக்கு அலங்காரம் பண்ணுறதுலேன்ட்டு அபிஷேகம் வரலையும் பார்ப்போம். வீட்டிலேருந்து பார்க்க முடியலையேங்கிறவங்களுக்காக இந்த பதிவு. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனல் தொடர்ந்து பாருங்கள். இதுவரையிலையும் ஆதரவு கொடுத்துருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். 1008 சங்கு இந்த அலங்காரத்தில் ஃபுல்லாக வச்சுருப்பாங்க, தீர்த்தம் நிரப்பி. எவ்வளோ ஒரு அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்கன்னு பாருங்களேன். அதுதான் எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா? 1008 சங்குலையும் நீர் நிரப்பி பூக்களால் அலங்காரம் பண்ணி அங்கவஸ்திரம் சாத்தி அதுக்கு பாக்கு வெத்தலை எல்லாமே வச்சு யாகத்துக்கு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் யாகம் வளர்ப்பாங்க. அப்புறம் அந்த தீர்த்தத்தை எடுத்துகிட்டு போயிட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. எவ்வளோ ஒரு அழகான காட்சி தெரியுமா? இது உங்களுக்கும் காண்பிக்கணும், நான் பார்த்ததோடு இல்லாமல் நீங்கள் எல்லாருமே பார்க்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. கண்டிப்பாக எல்லோரும் முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள்.
நானும் கால் காவா.
1008 சங்குகளால் சிவலிங்கத்தை அலங்கரித்து அதுக்கு பூ வச்சு பொட்டு வச்சு அங்கவஸ்திரம் சாத்தி பாக்கு வெத்தலை வச்சு எவ்வளோ ஒரு அற்புதமான காட்சி. இந்த காட்சியை பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு தவம், பெரிய தவம் பண்ணியிருக்கணுங்க. உண்மையிலேயே எவ்வளோ ஒரு அழகான காட்சி. இறைவன் அருள் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் பார்க்க முடியும். உங்களுக்காகவே.
மண்ணிலே பிறந்தார் வெற்புடைய நல்லூர் மன்னனார் அடியார் துண்டாடு துண்டாடு முதல்ல வஸ்திரத்தை அவரு. அவரு. ஏய், ஆளை வந்து எங்க போறான்?